வணக்கம், நான் விரிச்சல் தீபிகா, தேர்ட் பிகாம். இன்றைய செய்தி: சென்னையில் லட்சக்கணக்கில் பணம் வசூலித்து 1000க்கும் மேற்பட்ட போலி பத்திரிகைகளை உருவாக்கிய மோசடி கும்பல் சிக்கியது. சென்னை, டிசம்பர் 17. சென்னை வேப்பேரியில் உள்ள காவல் ஆணையாளர்கள் அலுவலகத்தில் சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் மத்திய குறிப்பிட்ட பிரிவு வழக்குகள் தொடர்பு நிருபர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரக அதிகாரி ஒருவர் கடந்த சில தினங்களுக்கு முன் மத்திய குற்றப்பிரிவில் புகார் ஒன்றை அளித்தார். அந்த புகாரில் கலிம் சாய் ராம் ரெட்டி என்பவர் கடந்த மாதம் வேலைக்காக அமெரிக்கா செல்ல விசா கேட்டு விண்ணப்பித்தார். அதன் பேரில் நவம்பர் 16ஆம் தேதி அமெரிக்கா தூதரகத்துக்கு நேர்முக தேர்வில் வந்துள்ளார். அப்போது அவரது ஆவணங்களை சரிபார்த்த போது கல்வி மற்றும் பணி அனுபவ சான்றிதழ்கள் போலியாக இருந்தது தெரியவந்தது. எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகாரில் குறிப்பிட்டிருந்தது. இதையடுத்து இந்த புகார் மீது சென்னை மத்திய குறிப்பிட்ட பிரிவு மோசடி புலனாய்வு பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இவ்வழக்கு குறித்து கலீம் சாய் ரெட்டியை கைது செய்து விசாரித்தோம். விசாரணையில் போலி பத்திரிகை சான்றிதழ்கள் ஆந்திர மாநிலம் சித்தூரை சேர்ந்த ருஷிகேஷ் ரெட்டி மற்றும் திவாகர் ரெட்டி ஆகியோரின் தயார் செய்து கொடுத்ததாகவும் சாய்ராம் ரெட்டி வாக்கு மூலமாக தெரிவித்தார். இதையடுத்து மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஆந்திர மாநிலத்திற்கு சென்று விசாரித்தனர். துணை கமிஷனர் திஷா, கூடுதல் துணை கமிஷனர் மருத்துவ பாண்டி ஆகியோர் தலைமையில் அமைக்கப்பட்ட தனிப்படை போலி பத்திரிகை சான்றிதழ் தொடர்பாக 4 பேரை கைது செய்தது. இவர்களிடம் விசாரணை நடத்தியதில் இன்ஜினியரிங் படித்த ரிஷிகேஷ் ரெட்டி ஜவுளி கடை நடத்தி வந்தது. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கில் ஹைதராபாத்தில் சித்தார்கன் லட்சுமி என்ற பெயரில் அலுவலகம் நடத்தி வெளிநாடு செல்பவர்களுக்கு போலி பத்திரிகை, கல்வி சான்றிதழ்கள் மற்றும் வேலை அனுபவ சான்றிதழ் தயாரிப்பு கொடுத்து லட்சக்கணக்கில் பணம் பெற்று தெரிவித்தனர். மேலும் இவர்களை தொடர்பு கொள்ளும் நண்பர்களுக்கு சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள முகமது ரிசாக் மற்றும் மகேஸ்வரன் ஆகியோர் நடத்தி வரும் நிறுவனத்திலிருந்து போலி சான்றிதழ்கள் தயாரிப்பதற்கு கொடுத்தும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து போலி ஆவணங்கள் தயார் செய்து கொடுத்த முகமது ரிசீஸ் மற்றும் மகேஸ்வரன் ஆகிய இருவரையும் மத்திய குறிப்பிட்ட பிரிவு போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து 500க்கும் மேற்பட்ட போலி சான்றிதழ்கள், கம்ப்யூட்டர்கள், லேப்டாப்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இவர்களிடம் நடத்திய விசாரணையில் கல்வி நிறுவனங்கள் நடத்தி வந்த முகமது ரிலீஸ் கொரோனா காரணமாக நஷ்டம் அடைந்ததால் 2019 ஆண்டு முதல் இந்த போலி நிறுவனம் நடத்தி போலியாக கல்வி சான்றிதழ் தயாரித்து கொடுத்து மோசடியில் ஈடுபட்டது தெரிந்தது. அவர்கள் டெல்லியில் மற்றும் ஹைதராபாத்தில் சில இன்ஜின்களுடன் தொடர்பில் உள்ளதாக கண்டுபிடித்துள்ளோம். ரூபாய் 1.5 லட்சம் வரை போலி சான்றிதழ் தயாரிப்பு வாங்கியுள்ளனர். இதுவரை 1000க்கும் மேற்பட்டோருக்கு பணம் பெற்று போலி பத்திரிகை சான்றிதழ்கள் கொடுத்து மோசடியில் ஈடுபட்டிருந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது குறித்து விசாரணை தொடங்கியது. இந்த வழக்கை சிறப்பாக கையாண்ட 4 குற்றவாளிகளை கைது செய்த மத்திய குற்றப்பிரிவு போலீசாருக்கு வெகுமதி மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும். இந்த ஆண்டு மத்திய குற்றப்பிரிவு ஆவண மோசடி தடுப்பு பிரிவில் 31 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு 25 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து ரூபாய் 33,73,041 பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. நடிகை கௌதமி வழக்கில் முக்கியமான நபர்கள் முன்ஜாமீன் பெறுவதற்காக நீதிமன்றத்தில் மனு அளித்துள்ளனர். இரண்டாவது முக்கிய நபர் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை அடிப்படையாக வைத்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சென்னை காவல்துறைக்கும் மனு அளித்து சைபர் கிரைம் குறித்தான புகார்களை விசாரணை மேற்கொண்டு அதற்கு தீர்வு அளிக்கும் வகையில் வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வர உள்ள ஆண்டில் துணை ஆணையர்கள் கீழ் இயக்கும் அணிகளுக்கு தேவையான சாப்ட்வேர்கள் குறித்து வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. இதை மிக விரைவில் கிடைக்க ஏற்பாடு செய்யும் பணிகளும் மேற்கொண்டு வருகின்றோம். இவ்வாறு தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து குற்றவாளிகளையும் கைது செய்ய தனிப்படை போலீசாருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. நன்றி.